Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், பட்டா மாற்றம் செய்கிறோம், பட்டா ட்ரான்ஸ்ஃபர் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பட்டா மாற்றம் செய்கிறது அப்படின்னா என்ன? ஒரு இடத்த முழுசாக வாங்கினா அதுக்கு என்ன பட்டா மாற்றம் செய்யணும்? ஸோ குறிப்பிட்ட அளவு மட்டும் நம்ம வாங்கணும் அந்த இடத்த அப்படின்னா அதுக்கு எந்த வகையான பட்டா மாற்றம் செய்யணும்? ஸோ எந்தெந்த நிலத்திற்கு எந்தெந்த வகையான பட்டா மாறுதல் செய்ய வேணும்? ஸோ கூட்டு பட்டா எப்படி தனிப்பட்டாவாக மாற்றுறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பட்டாவை பற்றி இது வரைக்கும் எந்த நாலேஜுமே இல்லை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஒன் பை ஒன்னாக எக்ஸாம்பிளாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பட்டா மாறுதல் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 வகையாக இருக்குது. So involving subdivision patta transfer, அதாவது உட்பிரிவுள்ள இனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா not involving subdivision patta transfer, உட்பிரிவு அல்லாத இனங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா கிளப்பிங் பட்டா டிரான்ஸ்ஃபர். ஸோ மொத்தம் 3 வகையான பட்டா மாறுதல் வகையை நம்ம இந்த காலகட்டத்தில் செஞ்சிட்ருக்கோம். ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லேண்டாக வாங்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம பட்டா மாறுதல் பண்ணணும். ஸோ இந்த 3 வகையான பட்டா மாறுதலாம் பண்ணணும். அதாவது இன்வால்விங்காக இருக்கலாம், நாட் இன்வால்விங்காக இருக்கலாம், கிளப்பிங்காக இருக்கலாம். ஸோ இந்த 3 வகையில் ஏதாவது ஒரு வகை தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா மாறுதல் பண்ண முடியும். ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கிய இடத்த பற்றி, அதாவது நம்ம எந்த மாதிரி வாங்கியிருக்கோம், எந்த இடத்திற்கு எந்த நிலத்திற்கு நம்ம எந்த வகையான பட்டா வாங்கணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 3 வகையான பட்டா நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். Involving, not involving, clubbing. So not involving தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா மாறுதல் பற்றி பார்க்கலாம். ஸோ சொத்து வாங்குறீங்க, அதாவது ஒரு லேண்டாக இருக்கலாம், ஒரு வீடாக இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது செட்டில்மெண்ட் மூலமாக நீங்கள் வாங்கியிருக்கலாம், தானமாக வாங்கியிருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா பாக பிரிவினை மூலம் வாங்கியிருக்கலாம். ஸோ நீங்களே வந்து காசு போட்டு, அதாவது கிரைமாக நீங்கள் வாங்கியிருக்கலாம், கிரையம் பண்ணி நீங்கள் வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சொத்தை நீங்கள் வாங்கிட்டு பத்திரப்பதிவு வந்து பண்ணியிருப்போம். ஸோ பத்திரப்பதிவு பண்ணிவிட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை அப்படியே விட்டுருவாங்க. ஸோ பத்திரப்பதிவு பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இடத்துக்கு பட்டா மாறுதல் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த முழுமையான சொத்தே உங்கள் கைக்கு வந்த மாதிரி அர்த்தம், சரிங்களா? ஸோ அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பத்திரம் பதிவு பண்ணதுமே நம்ம பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது தான் இந்த 3 வகைகளையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த ஒரு இடத்த நம்ம முழுசாக வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 5 சென்ட் இருக்குன்னா அந்த 5 சென்ட்டையும் நம்ம அப்படியே வாங்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அது வந்து not involving subdivision patta transfer தான் நம்ம பண்ணுவோம். உட்பிரிவு அல்லாத இனங்கள் அப்படின்னு பண்ணுவோம். இதில் 2 வகை இருக்குது, முழு புலம், கூட்டுப்பட்டா. அதாவது முழு புலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய எல்லாமே வாங்குறது தான் அந்த முழு புலம் அப்படின்னு சொல்கிறது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து நிலத்தை விற்கிறார், ராஜா அப்படிங்கிறவர் வந்து ஒரு இடத்த வந்து விற்கிறாரு. ஸோ அவரோட பட்டா எண் 375 அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்வே எண், புல எண் வந்து 62/4. ஸோ மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 5 சென்ட் அவர் வச்சுருக்காரு. அந்த 5 சென்டை வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறாரு, அதாவது ரவி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு விற்கிறாரு. ஸோ அப்படி விற்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அந்த பட்டா எண் வந்து மாறும். சரிங்களா? என்ன ரீசன் அப்படின்னா ஒரு இடம், அதாவது ஒரு இடத்த முழுசாக வந்து ஒருத்தர் வாங்குறாரு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ராஜாவோட 5 சென்ட் அப்படியே ரவி வந்து அந்த 5 சென்டை முழுசாக வாங்கிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு வந்து பட்டா எண் வந்து மாறும். அந்த பட்டா எண் மாறுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது not involving subdivision patta transfer தான் நம்ம பண்ண முடியும். ஸோ டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இது vao கிட்ட அப்ளிகேஷன் ஃபார்வேர்ட் ஆகும். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இந்த அப்ளிகேஷனில் ஆன்லைன் மூலமாக கொடுத்தோம் அப்படிங்கிற பட்சத்தில் டைரெக்டாக வந்து விஏஓவுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்வேர்ட் ஆகும், இந்த not involving subdivision patta transfer பண்ணுறப்போ. ஸோ அவருக்கு ஃபார்வேர்ட் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு கிளியராக வந்து பார்த்துருவார். ஸோ யாரோட இடத்த யார் வாங்கியிருக்காங்க, ஸோ அவரோட பட்டா எண் என்ன, மொத்த அளவு எத்தனை, ஸோ எவ்வளோ வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, அவங்களோட சர்வே நம்பர் என்ன, எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை டெப்டி தாசில்தாருக்கு வந்து ஃபார்வேர்ட் பண்ணுவார். டெப்டி தாசில்தாருக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஸோ புதுசாகவே இவங்களே அலர்ட் பண்ணுவாங்க அந்த புது பட்டா எண் வந்து. ஸோ ஆல்ரெடி பட்டா எண் இருக்குது, பட் இருந்தாலும் ஸோ புதுசாக வாங்கியிருக்கிறவருக்கு பட்டா எண் கொடுப்பாங்க. அந்த புது பட்டா என்ன ரீசன் அப்படின்னா not involving subdivision, அதாவது ஒரு இடத்த ஃபுல்லாகவே ஆக்குபை பண்ணி வாங்கிட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவருக்கு வந்து நியூவாக ஜென்ரேட் ஆகும் பட்டா எண். அந்த பட்டா எண்ணை வந்து vao transfer பண்ணிடுவார் டெப்டி தாசில்தாருக்கு. அவர் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் நடைமுறையில் இருந்துகிட்ருக்கு. புதுசாக ஒரு பட்டா நம்பர் வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க புதுசாக வாங்குறவங்களுக்கு. ஆனால் சேம் சர்வே நம்பர் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ சேம் சர்வே நம்பர் இருக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த not involving subdivision patta transfer அப்படிங்கிறது. முழு புலம் பார்த்துட்டோம். அடுத்து கூட்டு பட்டா பார்க்குறோம். கூட்டு பட்டா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ டோட்டலாக வந்து ஒரு 5 பேர் இருக்காங்க. மகன் மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 5 பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 சர்வே நம்பர் இருக்குது. அந்த 5 சர்வே நம்பரும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒவ்வொருத்தர் பேர்லேயும் ஒவ்வொன்றும் பண்ணியிருந்தாங்க, ஒவ்வொரு நிலத்தை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஸோ அந்த ஒவ்வொரு நிலத்தில் மட்டும் நம்ம வச்சு பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா not involving அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ எந்த நிலம்னே தெரியல. ஸோ அந்த 5 பேர்த்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இருக்கக்கூடிய சர்வே நம்பரில் எதுன்னே தெரியாமல் இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து இன்வால்விங் சப்டிவிஷன் தான் பண்ணுவாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் தான் பண்ணுவாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கரா இருக்குது அப்படின்னா அந்த 2 ஏக்கராவே 5 பேர்த்துக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த காலகட்டத்தில் அப்படின்னா ஸோ அந்த 5 பேர்த்துக்கும் வந்து எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சர்வேயர் வந்து அந்த நிலத்தை வந்து அளந்து அதை fmb sketch பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் நமக்கு எந்த நிலத்தை பிரிவினை பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டுப்பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்றுறது. ஸோ அது ஈஸியான ஒரு ஸ்டெப்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இருக்கும், உட்பிரிவு உள்ள இனங்கள் அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிலத்தை பாதியாக வாங்குறது, அதாவது 10 சென்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு 5 மட்டும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வாங்குறது, சரிங்களா? ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி ராஜாங்கிற ஒருத்தர் ஒரு பட்டா எண் 375 புல எண் 62 கீழ் 4 பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஒரு 10 சென்ட் வச்சுருக்காரு. ஸோ அந்த 10 சென்டில் ரவிங்கிறவர் ஒரு 5 சென்ட்டை வாங்குறாரு அப்படின்னா ஸோ அவருக்கு வந்து ஸோ பட்டா எண்ணும் மாறும், அதே மாதிரி அவருக்கு சர்வே நம்பரும் மாறும், சரிங்களா? ஸோ அந்த 5 சென்ட்டை வாங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதில் not involving patta transfer பண்ண முடியாது, இன்வால்விங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். ஏன்னா ஒரு முழு இடத்த வாங்கியிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த உட்பிரிவு அல்லாத இனங்களில், அதாவது not involving சப்டிவிஷனில் வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்வால்விங் சப்டிவிஷனில் தான் வாங்க முடியும். ஸோ அதனால் அந்த ரவிங்கிறவருக்கு புதுசாக பட்டா எண், அதே மாதிரி சர்வே நம்பர் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகி புதுசாக தான் வரும், சரிங்களா? ஸோ இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாதி நிலத்தை மட்டும் வாங்கினா அது இன்வால்விங் சப்டிவிஷன், முழு நிலத்தை வாங்கினாங்க அப்படின்னா அது not involving subdivision. So அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிளப்பிங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது இதுதான் மூணாவதாக நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு பட்டா வகை, சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒருத்தர் பட்டா நம்பர் வச்சுருக்காரு, பட்டா வச்சுருக்காரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பட்டாவுக்கு இங்கே பட்டா எண்ணுக்கு கீழே 4-5 சர்வே நம்பர் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் ஒன்றாவே சேர்ந்து புதுசாக விற்கிறவர்கிட்ட நம்ம மாற்றி கொடுக்குறது. அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு இத்தனை சர்வே நம்பர்லாம் வேணாம், எனக்கு ஒரே ஒரு சர்வே நம்பர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறது தான் பார்த்திங்கன்னா இந்த கிளப்பிங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். ஸோ அந்த கிளப்பிங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நல்லா புரிஞ்சிருக்கும். ஸோ நிறையா சர்வே நம்பர் வச்சுருந்து இப்போ வாங்க போகிறவருக்கு ஒரே ஒரு சர்வே நம்பர், எனக்கு இத்தனை எல்லாம் வேணாம் கஜ கஜன்ட்டு எனக்கு ஒரே ஒரு சர்வே நம்பர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணுறது தான் கிளப்பிங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா not involving subdivision பட்டா ட்ரான்ஸ்ஃபரில் தான் வரும், அந்த வகையில் தான் வரும், சரிங்களா? ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்னென்ன தேவையான ஆவணங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடியே பார்த்துட்டோம், 3 வகையான பட்டா ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது. So not involving subdivision patta transfer, அதுக்கப்புறம் involving subdivision patta transfer, so மூணாவது பார்த்தீங்கன்னா கிளப்பிங் பட்டா ட்ரான்ஸ்ஃபர். ஸோ இதில் இந்த 3 பற்றி தெரிஞ்சிருப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் செய்கிறதுக்கு தேவையான ஆவணங்கள்ல என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கிரையப்பத்திரம், சேல் டீடு வேணும், அடுத்து செட்டில்மெண்ட் டீடு, அதுக்கப்புறம் பாகப்பிரிவினை அதாவது பார்ட்டிஷன் டீடு, தானப்பத்திரம் கிஃப்ட் கொடுக்கறது, பரிவர்த்தனை பத்திரம், அடுத்து அக்கு விடுதலை பத்திரம், ரிலீஸ் டீடு, எக்ஸ்சேஞ்ச் டீடு, இது எல்லாமே இதில் ஏதாவது ஒன்று தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதில் ஏதாவது ஒரு ஆவணங்கள் இருந்ததுன்னா நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மேலும் தேவையான ஆவணங்கள்லாம் ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், பேன் அட்டை, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட் அல்லது வாக்காளர் அடையாள அட்டை, இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் வேணும் கம்பல்சரி. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு ஆவணங்கள், ஆதார் அட்டை, மின் கட்டண அட்டை, கேஸ் சிலிண்டரோட ரசீது, பாஸ்போர்ட்டு, ஓட்டர் ஐடி, இதில் ஏதாவது ஒன்று வேணும். ஸோ கம்பல்சரி இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம ஈஸியாக வந்து ஸோ பட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த 3 வகையான பட்டாவாக இருந்தாலும் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தமிழ் நிலம் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாக போயிட்டு நம்ம ஆன்லைன்லேயே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணதுமே பார்த்திங்கன்னா not involving அப்படிங்கிறது ஈஸியாக வந்து விஏஓவே பார்த்துட்டு ஸோ புதுசாக ஒரு பட்டா நம்பர் கொடுத்து அதை அவர் ஃபார்வேர்ட் பண்ணிடுவார். அதை வந்து டெப்டி தாசில்தாருக்கு ஃபார்வேர்ட் பண்ணிட்டாங்கன்னா அவர் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நமக்கு ஸோ புது பட்டா வந்து பட்டா மாறுதல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து நாட் இன்வால்விங்க்கு. இன்வால்விங்க்கு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ அதில் பட்டா நம்பர் அப்புறம் சர்வே நம்பர் எல்லாமே சேஞ்ச் ஆகும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான். நாட் இன்வால்விங்க்கு ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ தான். ஸோ ஆன்லைன் மூலமாக பண்ணோம் அப்படின்னா ஃப்ரீ தான். இன்வால்விங்க்கு வந்து 400 ரூபா நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆன்லைன் மூலமாக நம்ம பே பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம பட்டா மாறுதல் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா வீடியோ வரக்கூடிய வீடியோவில் ஸோ எப்படி நம்ம பட்டா மாறுதலுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.